ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் கிராசரியில் மட்டும் இந்த 5 மாதத்தில் நான் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணியிருக்கேன், நான் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இந்த அமௌண்ட்டை சேவ் பண்ணேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் டிப்ஸு, நான் கிராசரி வாங்க போகிறேன்னா நான் கேஷாக தான் பணத்தை கொண்டு போவேன். அப்படி கொண்டு போகிறதுனால நம்மளுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு ஸ்பெண்ட் ஆச்சு, எவ்வளோ நம்ம கையில் இருக்குன்னு தெரியும். நான் என்ன பண்ணுவேன், கிராசரி வாங்குறதுக்கு முன்னாடியே அந்த அமௌண்ட்டு எவ்வளோன்னு சொல்லி நான் கேல்குலேட் பண்ணி அந்த அமௌண்ட்டை மட்டும் ஒரு கவரில் போட்டு வச்சுப்பேன். அப்படி வைக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து மீதி ஆகிற அமௌண்ட்டு கேஷாகவே நம்ம கையில் கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை நம்மளால் சேவ் பண்ண முடியும். இதுவே அக்கௌண்ட்டில் வச்சுருக்கும் பொழுது மீதி ஆகிற அமௌண்ட்டு அதே அக்கௌண்ட்டில் இருக்கும். அதனால் அந்த பணத்தையும் நம்ம சேர்த்தே செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் முடிஞ்ச அளவு நம்ம கேஷாக கொண்டு போய் வாங்கிறது தான் நல்லது. ரெண்டாவது டிப்ஸு நான் என்ன ஃபாலோ பண்ணுவேன்னா, மாதம் 20க்கு மேலே ஆயிடுச்சேன்னா ஒரு பேப்பரும் ஒரு பென்னும் என் கிச்சனில் இருக்கும். நான் அந்த பேப்பரில் என்னென்ன திங்ஸ் எல்லாம் குறைவாக இருக்குது, என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு 20ஆம் தேதிக்கு மேலேயே நான் நோட் பண்ணி வச்சுப்பேன். அப்படி வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம தேவையில்லாத பொருளை வாங்கிக்கிட்டு வர மாட்டோம். எக்ஸஸாக திங்ஸ் வாங்கிட்டு வந்தோம் வீட்டில் அடுக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி பில்லு ரெடி பண்ணிட்ட உடனே நாளைக்கு நான் கிராசரி வாங்க போகிறேன்னா இன்றைக்கி இன்னொரு வாட்டி எடுத்து செக் பண்ணிக்கிட்டு தான் போவேன். மூணாவது, பில்லோடு சேர்த்து நான் பேகும் கொண்டு போவேன். ஏன்னா நம்ம பேகுக்கும் பணம் அதிகமாக கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சில கடைகள்லாம் பார்த்திங்கன்னா 50 ரூபா, 20 ரூபா, 30 ரூபாலாம் பேகுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இதனால் வந்து வீட்டில் மாதம் மாதம் ஒவ்வொரு பேக்காக இன்க்ரீஸ் ஆகி அதிகமாக பேக் ஆகிடும். அதுக்கு வந்து நம்மளுக்கு பணமும் வேஸ்ட்டாக போகுமா. இந்த பேகு வந்து நான் ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கினதுனால அந்த கடைக்காரங்களே கொடுத்த பேகு, அதை தான் யூஸ் பண்ணுறேன். நாலாவது டிப்ஸு, நான் ஹோல்சேல் ஷாப்பில் தான் வாங்குறது. பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டு, பெரிய மார்ட்டுக்கெல்லாம் நான் போய் வாங்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு ட்ராலி எடுத்துக்கிட்டு ஒரு 2 ரவுண்டு வந்தோம் வச்சுக்கோங்க, தேவையில்லாத பொருளெல்லாம் நம்ம ட்ராலியில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைய கூப்பிட்டு போகும்போது குழந்தைங்க நம்ம பட்ஜெட்டுக்கு மீறியே திங்ஸ் எல்லாம் எடுத்து போட்டுருவாங்க. அதனால் முடிஞ்ச வரையும் நான் பில்லு கொண்டு போய் அங்கே சொல்லி அவங்க எழுதிக்கிட்டு அந்த திங்ஸு கொடுக்குற மாதிரி இருக்கிற பெரிய ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் போகிறது. இது என் ரியல் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸுங்களை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அஞ்சாவது டிப்ஸு, நான் கிராசரி வாங்கும் பொழுது பவுச்சில் என்னென்ன திங்ஸ் எல்லாம் வருமோ அதெல்லாம் நான் கண்டிப்பாக பவுச்சில் தான் வாங்குறது. Shampoo, coffee powder, hand wash இதெல்லாம் வந்து நான் பவுச்சில் தான் வாங்குறது. இதுவே ஷாம்புவை நம்ம பாட்டில் வாங்கினோம்னா 50 ரூபா 60 ரூபாய் இருக்கும். இதுவே பவுச்சில் வாங்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு டசன் வாங்கினா 12 ரூபா, 1 ரூபா பேக்கெட்னா, 2 ரூபா பேக்கெட்னா 24 ரூபா தான் ஆகும். எப்படியும் நம்மளுக்கு 40 ரூபா 30 ரூபா கிட்ட சேவ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ப்ரூ காஃபி போடுறோம் அப்படி தான் நான் என்ன பண்ணோம், பவுச்சில் தான் வாங்குறது. பாட்டிலில் வாங்கினா 80 ரூபா 85 ரூபா, இப்போ 90 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இது மாதிரி சின்ன சின்ன பவுச் வாங்கி தான் யூஸ் பண்ணுறது. ஒரு டசன் அல்லது 15 வாங்கினாவே எனக்கு ஒரு மாதம் ஃபுல்லாக போயிடும். அதனால் எனக்கு காஃபி பவுடர்லேயும் ஒரு 50 ரூபா 60 ரூபா சேவ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நான் hand wash, dry hand wash வாங்கி தான் யூஸ் பண்ணுறது. பாருங்கள், ட்ரை ஹேண்ட் வாஷ் வந்து 10 ரூபா தான். இது வந்து பவுடர் மாதிரி வரும். நம்ம வீட்டில் ஆல்ரெடி வந்து ஹேண்ட் வாஷ் டப்பா இருந்துச்சுன்னா அதை எடுத்து நம்ம போட்டு தண்ணி ஊற்றி ஷேக் பண்ணி வச்சுக்கிட்டாவே போதும். இந்த ட்ரை ஹேண்ட் வாஷ் 10 ரூபா பாக்கெட்டு 2 மாதத்துக்கு வருது. இதுவே நம்ம வந்து ஹேண்ட் வாஷை அப்படியே லிக்விடாக வாங்கும் பொழுது 100 ரூபா 120 ரூபா இருக்கும். இது மாதிரி நம்ம ட்ரையாக வாங்கி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டா 100 ரூபாய்க்கு மேலே நம்மளால் கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். இது மாதிரி நீங்களும் பவுச்சில் பொருள் வாங்க பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களாலையும் கிராசரியில் என்ன மாதிரி அதிகமாக பணத்தை சேவ் பண்ண முடியும். ஆறாவது டிப்ஸு நான் என்ன ஃபாலோ பண்ணுவேன்னா, முடிஞ்ச வரையும் நான் ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கும் பொழுது லூஸில் தான் வாங்குவேன். என்னென்ன பொருளெல்லாம் எனக்கு லூஸில் கிடைக்குமோ அந்தந்த பொருளெல்லாம் நான் லூஸ்லேயே வாங்கிட்டு வருவேன். இதுவே நம்ம வந்து பிராண்டட் பேக்கெட்டில் வாங்கும் பொழுது அதுக்குன்னு ஒரு விலை இருக்கும், நம்மளுக்கு வந்து எக்ஸஸாக பணம் ஆகும். ஹோல்சேல் ஷாப்பில் வாங்குறதுக்கு ரீசனே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஏன்னா அவங்க சின்ன சின்ன கடைகளுக்கு அனுப்புவாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து ஸ்டாக்கு வந்துக்கிட்டே இருக்கும், காலியாகிக்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் கிராசரியெல்லாம் ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கி இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறேன்.
நான் கிராசரியில் மட்டும் இந்த 5 மாதத்தில் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்ம வீடியோவை கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் ஒவ்வொரு மாதமும் கிராசரிக்கு எவ்வளோ அமௌண்ட்டு நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன், மீதி எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு பில்லோட இந்த கவரில் தான் நான் எடுத்து வைப்பேன். போன மாதமும் நான் அதே மாதிரி தான் எடுத்து வச்சுருந்தேன். அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னு அப்புறமா நம்ம கவுண்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போது நம்ம வந்து பில் டீட்டெயில் ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி ஜூன் மந்த்லேருந்து இந்த அக்டோபர் மந்த் வரலும் நான் கிராசரியில் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத ஃபஸ்ட்டு பில்லை நம்ம பார்க்கலாம் வாங்க. இதுதான் வந்து நான் ஒவ்வொரு மாதமும் கிராசரி வாங்குகிற பில்லு. அந்த பில்லெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா அப்படியே கலெக்ட் பண்ணி வச்சுப்பேன். ஒவ்வொரு மாதமும் எனக்கு கிராசரியில் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் ஆகிருக்குன்னு சொல்லி எழுதி நான் வச்சுருவேன். இந்த கிராசரியில் சேவ் பண்ணுற இந்த சேவிங்ஸு நான் ஜூன் மந்த்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஜூன் மந்த்து எனக்கு கிராசரியில் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் ஆச்சுன்னா 500 ரூபாய் சேவ் ஆச்சு. ஜூலை மந்த்தும் எனக்கு 500 ரூபாய் கிராசரியில் சேவ் ஆகிடுச்சு. ஆகஸ்ட்டில் எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் ஆகிருந்துச்சுன்னா 550 ரூபா சேவ் ஆகிருந்துச்சு. நான் 500 ரூபாவை ரவுண்டாக எடுத்து இந்த கவரில் வச்சுட்டு 50 ரூபாவை நான் உண்டியலில் போட்டுட்டேன். செப்டம்பர் மந்த்து நான் என்ன பண்ணேன்னா ஆகஸ்ட் 31ஆம் தேதியே வாங்கிக்கிட்டு வந்துட்டேன் லீவுன்றதுனால. அப்போது இது வந்து செப்டம்பர் மந்த்துக்கான பில்லு. செப்டம்பர் மந்த்து எனக்கு கிராசரியில் 770 ரூபா சேவ் ஆகிருந்துச்சு. அக்டோபர் மந்த்து இந்த மந்த்து எனக்கு கிராசரியில் 1000 ரூபாய் சேவ் ஆகிருந்துச்சு. இந்த மந்த்து எனக்கு ஏன் 1000 ரூபாய் சேவ் ஆகிருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால நான் அவ்வளோ கிராசரி வாங்கலை. இருந்த கிராசரியிலே கொஞ்சமாக ஒரு 2000 ரூபாய்க்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால் இந்த அக்டோபர் மந்த்து எனக்கு 1000 ரூபாய் கிராசரியில் சேவ் ஆகிருந்துச்சு. இதெல்லாம் தான் நான் ஜூன் மந்த்லேருந்து இந்த அக்டோபர் மந்த்து 5 மந்த்து வரையும் நான் கிராசரியில் மட்டும் சேவ் பண்ண அமௌண்ட்டு. ஒவ்வொரு மாதமும் நான் கிராசரிக்கு எவ்வளோ அமௌண்ட்டு ஒதுக்கினேன், இந்த அமௌண்ட்டெல்லாம் நான் எப்படி சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் நோட்டில் எழுதி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நோட்டில் எழுதுனதை பார்க்கலாம். மந்த்லி எக்ஸ்பென்சஸ் கிராசரிக்கு மட்டும் எவ்வளோ ஒதுக்கியிருக்கேன், பில்லு எவ்வளோ வந்துச்சு, எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். ஜூன் மந்த்து நான் 3000 ரூபாய் கிராசரிக்கு ஒதுக்கினேன். அதில் எனக்கு 2602 ரூபா தான் வந்துச்சு. நான் 500 ரூபாவாக ரவுண்டப் பண்ணி ஒரு 100 ரூபா போட்டு வச்சுட்டேன் ஜூன் மந்த்து. ஜூலை மந்த்து 3500 ரூபா கிராசரிக்கு ஒதுக்குனேன். அதில் எனக்கு 3060 ரூபா ஆச்சு. அதே மாதிரி தான் 440 ரூபா தான் மீதி ஆயிருந்துச்சு. நான் ஒரு 60 ரூபா போட்டு 500 ரூபாவாக கிராசரியில் சேவிங்ஸாக எடுத்து வச்சுட்டேன். ஆகஸ்ட் மந்த்து 3500 ரூபா ஒதுக்குனேன். அதில் எனக்கு 2964 ரூபா தான் பில்லு வந்து இருந்துச்சு. எனக்கு சேவிங்ஸு 550 ரூபா சேவாக இருந்துச்சு. செப்டம்பர் மந்த்து நான் 3500 ரூபா கிராசரிக்கு ஒதுக்கினேன். அதில் எனக்கு 2733 ரூபா தான் பில்லு வந்து இருந்துச்சு. எனக்கு சேவிங்ஸ் ஆனது வந்து 770 ரூபா சேவ் ஆயிருந்துச்சு. அக்டோபர் மந்த்து நான் 3000 ரூபாய் இந்த மாதம் ஒதுக்கினேன். அதுக்கு எனக்கு 2000 ரூபாய் தான் பில்லு வந்து இருந்துச்சு. 1000 ரூபாய் எனக்கு இந்த அக்டோபர் மந்த்தே எனக்கு சேவ் ஆயிருந்துச்சு. இது மாதிரி நம்ம ஒவ்வொரு மாதமும் கிராசரிக்குன்னு ஒரு ரவுண்டான அமௌண்ட்டு ஒதுக்கணும். எல்லார் வீட்டுக்கும் ஒரே மாதிரி கிராசரி வராது. ஒரு வீட்டுக்கு வந்து 5000 ரூபாய் வரும் மாதம், ஒரு வீட்டுக்கு 3000 ரூபாய், ஒரு வீட்டுக்கு 2000 ரூபாய் கூட வரும். அது மாதிரி நம்ம வீட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வருமோ அந்த அமௌண்ட்டை நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா அந்த அமௌண்ட்டில் நம்மளுக்கு குறைவாக வந்துச்சுன்னா பில்லு மீதி ஆகிற அமௌண்ட்டை நம்ம எடுத்து செலவு பண்ணாமல் இது மாதிரி ஒவ்வொரு மாதமும் பில்லும் அந்த மாதத்தில் எவ்வளோ நம்மளுக்கு மீதியாச்சோ அந்த அமௌண்ட்டை நம்ம எடுத்து தனியாக வைக்கும் பொழுது அது ஒரு சேவிங்ஸாக நம்மளுக்கு மாறும். ஒவ்வொரு மாதமும் க்ராசரியில் மீதி ஆகிற அமௌண்ட்டை எடுத்து சேவ் பண்ணுங்கள். உங்களாலேயும் வந்து அதிக அமௌண்ட்டு சேவ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.